அனைவருக்கும் வணக்கம். guru peyarchi நட்சத்திர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பிரகஸ்பதி, பொன்னன், தேவகுரு இப்படிலாம் அழைக்கப்படக்கூடிய ஒரே சுபகிரகம் நம்முடைய குரு பகவான் மட்டும்தான். இயற்கை சுபர், முழுமையான சுபர். இதனாலேயே இந்த சுபகிரகத்துடைய பெயர்ச்சிக்கு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. குரு பெயர்ச்சினா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இயற்கை சுபர். குருனாலே நல்லவர், நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை பெற்ற ஒரு கிரகமாக இருக்கார். இப்படிப்பட்ட அந்த குரு பகவான் மே பதினான்காம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு டிரான்சிட் ஆக போறாரு. மேலும் இந்த மிதுன ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அதாவது மிருகஷீரிடம் மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். இந்த நட்சத்திரங்கள்லாம் மிதுன ராசியில இருக்கும். இந்த நட்சத்திரங்கள் வைஸா மிதுன ராசியை அப்படியே கடக்க முயற்சி பண்ணுவாரு. அதாவது மே பதினான்காம் தேதியிலிருந்து ஜூன் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னா மிருகஷீரிடம் நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வார். அடுத்து ஜூன் பதிமூன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரம், ராகுடைய நட்சத்திரத்துல டிராவல் பண்ணுவாரு. ஃபைனலா ஆகஸ்ட் பதிமூணுல இருந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் பார்த்தோம்னா தன்னுடைய சுய நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்துல தன்னுடைய சஞ்சாரத்தை தொடருவார். அதன் பிறகு கடக ராசிக்கு போயிட்டு மீண்டும் வக்ர நிலை அடைந்து நம்முடைய மிதுன ராசியிலேயே வக்ரத்திலேயே டிராவல் பண்ணுவாரு. இப்போதைக்கு பார்த்தோம்னா மே பதினாலுல இருந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் சுமார் ஒரு நூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்கள் இந்த மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரங்கள்ல டிராவல் பண்ணுவாரு. இப்போ இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு நன்மையான பலன்கள் நம்முடைய நட்சத்திரத்துக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல ரொம்ப டீடெயிலா கிளியரா தெளிவா பார்க்கலாம். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது தனுசு ராசி பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீடெயிலா பார்க்கலாம். இருபதாவது நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். தேவகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ராசியில அசுரகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய நட்சத்திரமாக பூராட நட்சத்திரம் வரும். பூராட நட்சத்திரம்னு எடுத்துட்டாலே அதீதமான சிறப்பு தன்மை வாய்ந்த ஒரு நட்சத்திரமா இருக்கு. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகிறாரு. ஒன்னு நாளுக்குரிய ஒரு கிரகம், மிக முக்கியமான ஒரு பிளானட் குரு பகவான் நமக்கு. அந்த குரு பகவான் ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்திலிருந்து ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்துக்கு டிரான்சிட் ஆகிறாரு. மிக மிக சாதகமான அமைப்பு. ஒன்னு நாளுக்குரிய ஒரு சுபத்துவம் வாய்ந்த ஒரு கிரகம் கேந்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல இருக்கிறது கேந்திராதிபதி தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இருப்பினும் கோச்சார ரீதியாக பார்க்கும்போது இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசி பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதீதமான சிறப்பு தன்மை வாய்ந்த ஒரு பெயர்ச்சியாக இருக்கு. ஏன்னா குரு பகவானுடைய சப்தம பார்வை நம்முடைய ராசி மேல பதியும், அப்படியே சுயஸ்தானத்துல பதியும். அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அர்த்தாஷ்டம சனி நடந்துகிட்டு இருந்தாலும் இந்த நூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்கள்ல மேஜரா எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம பயணிக்க வேண்டிய பாதை நமக்கு தெளிவா இருக்கும். நம்முடைய முயற்சிகள் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். நம்முடைய முயற்சிகள்லாம் மிக அற்புதமான வெற்றியை கொடுக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்துல ராகு பகவான் டிரான்சிட் ஆயிடுவாரு. அதனால அர்த்தாஷ்டம சனி நடக்குதேன்னு யாரும் கவலைப்பட வேண்டாம். நான்காம் இடத்து சனியால இந்த காலகட்டங்கள்ல மேஜரா எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்காரு. இந்த மிதுன ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரங்களை கடந்து அப்படியே அடுத்த ராசிக்கு டிரான்சிட் ஆவாரு. இந்த டைம் பார்த்தோம்னாக்கா குரு பகவான் அதிசாரமா சஞ்சாரம் செய்யறாரு. நூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்கள்லயே இந்த மூன்று நட்சத்திரத்தையும் கடந்து வந்துடுறாரு. அப்படியே கடக ராசிக்கு அதிசாரமா டிரான்சிட் ஆகி மீண்டும் பின்னோக்கி வக்ர நிலையில நம்முடைய மிதுன ராசிக்கு வருவாரு. இப்போ இந்த மிதுன ராசியில இருக்கிற மூன்று நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மிருகஷீரிடம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம், அது ரொம்ப ரொம்ப சாதகமான நட்சத்திரம் நமக்கு. அடுத்தது திருவாதிரை ராகு பகவானுடைய நட்சத்திரம். ராகு முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல ராகுடைய நட்சத்திரத்துல குரு சஞ்சாரம் செய்யறது நமக்கு சிறப்பு தான். அடுத்ததா புனர்பூச நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரம். தன்னுடைய சுய நட்சத்திரத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யற காலகட்டம் மிக மிக அற்புதமான காலகட்டம். அதுவும் கலத்திர ஸ்தானமா இருக்கிறதுனால கட்டாயமா நல்ல பலன்கள் அதிகமா கிடைக்கும். சோ இப்படி இந்த மூன்று நட்சத்திரங்களை நூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்கள்ல கடந்து அதிசாரமா கடகத்துக்கு போயிட்டு மீண்டும் பின்னோக்கி வக்ர நிலையில மிதுனத்துக்கு வருவாரு. எனவே இந்த பதிவுல ஒரு நூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்களுக்கான ப்ரிடிக்ஷன் தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போது இந்த குரு பயிற்சி பலன்களை ரொம்ப டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவதா குரு பகவான் மே பதினான்காம் தேதி மிருகஷீரிடம் நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வார். மிருகஷீரிடம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து பார்த்தோம்னா நமக்கு ஐந்து பனிரெண்டுக்குரிய ஒரு கிரகமா வந்துடும். சோ இந்த ஐந்து பனிரெண்டுக்குரிய ஒரு கிரகத்து மேல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறது நிறைய சுப விரய செலவு அப்படிங்கறதை இன்டிமேட் பண்ணுது. ஏன்னா விரையாதிபதி மேல குரு பகவான் சஞ்சாரம் செய்தாலே நிறைய சுப விரயத்தை ஏற்படுத்துவாரு. யாரெல்லாம் திருமண முயற்சியில இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் திருமண முயற்சிகளை நல்ல செய்தி கட்டாயமா கிடைச்சிரும். திருமணம் சம்பந்தமான சுப விரய செலவு இந்த காலகட்டங்கள்ல கட்டாயமா உண்டு. அடுத்தது ஃபேமிலியில ஏதாச்சும் நல்ல விஷயம் அதிகமா பண்றது முயற்சி பண்ணுவீங்க. சுப மாற்றங்கள் ஃபேமிலியில நிறைய நடக்கும். நிறைய பேர் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. அதே போல வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைக்கிறது, ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாருக்காச்சும் சுப விசேஷம் நடக்கிறது, அதனால சுப விரய செலவுகள் இருக்கிறது. பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் பண்றது, ரொம்ப நாளா பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் தள்ளி தள்ளி போகுதுன்னா அது இந்த காலகட்டங்கள்ல கட்டாயமா நடக்கும். பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கிறது, பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் சுப மாற்றம் பண்றது, பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஏதாச்சும் சுப விரய செலவு பண்றது, அடுத்த பிள்ளைகளுடைய கல்விக்காக சுப விரய செலவு பண்றது, இப்படி நிறைய விரய செலவு இருக்கு. ஆனா அதெல்லாம் சுப விரய செலவு, மனதிற்கு நிம்மதியையும் நிறைவையும் தரக்கூடிய ஒரு செலவாக இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னாக்கா ஐந்தாம் அதிபதியுடைய நட்சத்திரத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யற அமைப்பு பிள்ளைகளோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடு, குழப்பம், பிரச்சனை இது எல்லாத்துக்கும் ஒரு நிவர்த்தியை கொடுத்துரும். பிள்ளைகள் பற்றிய கவலைகளுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுத்துரும். பிள்ளைகளுடைய வளர்ச்சி இந்த காலகட்டங்கள்ல மிகச்சிறப்பா இருக்கும். இதனால உங்களுக்கு அதீதமான மகிழ்ச்சி, பிள்ளைகளால ஒரு நல்ல பெயரு, புகழ் அதிகரிக்கிறது, உங்களுடைய கௌரவம் உயர்றது, பிள்ளைகளுடைய முழுமையான ஒத்துழைப்பு கிடைக்கிறது. இப்ப உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இருக்கிற அந்த அண்டர்ஸ்டாண்டிங் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். கடந்த காலகட்டத்துல எலியும் பூனையுமா இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டம் மே பதினான்குக்கு பிறகு இருக்கக்கூடிய காலகட்டம் பிள்ளைகளால ஒரு விதத்துல உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். அடுத்து அந்த காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்ணலாம். சோ அதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம். அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால குழப்பங்கள் கட்டாயமாக இருக்கும். ஒரு மாதிரி மனதை அமைதியற்ற சூழ்நிலையில இந்த அர்த்தாஷ்டம சனி வச்சிருக்கும். அப்படியே ஒரு மாதிரி படபடப்பான சுச்சுவேஷன்லாம் அதிகமா இருக்கும். இருப்பினும் குரு ஐந்தாம் அதிபதியுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறதுனால, அதுவும் ஏழாம் இடமாக குரு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால காதல் உறவு திருமண உறவாக மாறக்கூடிய தருணங்கள் இந்த காலகட்டங்களில் கட்டாயமா இருக்கும். குழப்பத்தோட நல்ல செய்தி, நல்ல மாற்றத்தை நோக்கிய பயணம் இருக்கும். அதே போல கடந்த காலகட்டங்களில் காதல் உறவுல ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கு, அதனால ஏதாச்சும் வருத்தம் அடைஞ்சிட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் இப்ப சரியாயிடும். இப்ப அடுத்த கட்டத்தை நோக்கிய பயணத்தை இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. அடுத்ததா பூர்வீக சொத்துல இருந்த குழப்பம், பிரச்சனை, வில்லங்கம் இதெல்லாம் விலகும். பூர்வீக சொத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்தை விரயம் பண்ணி வேற ஏதாச்சும் சுப மாற்றம் பண்ணுவீங்க, வேற ஏதாச்சும் நல்ல விஷயம் பண்ணுவீங்க. நிலபுலங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. நிறைய பேருக்கு இடம் வாங்குற பாக்கியம்லாம் உண்டு. அதனால ஆல்ரெடி இருக்கிற பூர்வீக சொத்தை, வில்லங்கத்துல இருக்கிற சொத்தெல்லாம் வித்து வேற ஏதாச்சும் நல்ல மாற்றம், நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமா இருக்கு. அடுத்த குலதெய்வ வழிபாடை நிறைய பேர் மேற்கொள்வீங்க. ஏதோ ஒரு ரூபத்துல குலதெய்வம் சார்ந்த வகையில சுபவிரை செலவு கட்டாயமா உண்டு. திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல கட்டாயமா குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள் கிடைச்சிடும். சனி பகவான் நான்காம் இடத்துல இருந்து நிறைய மன ரீதியா தாக்கங்களை கொடுக்கும், நிறைய யோசனைகளை கொடுக்கும். இன்னும் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலையே அப்படிங்கிற வருத்தத்தை கொடுக்கும். நம்ம கிட்ட பேசுறவங்களா நம்மளை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுவாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல கரெக்டா மே பதினான்காம் தேதிக்கு மேல குழந்தை பாக்கியத்துல நிச்சயமா உறுதியாக நல்ல செய்திகள் உண்டு. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளோட சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். அதே போல ஆகஸ்ட் பனிரெண்டுக்கு மேல குழந்தை பிறத்தல் காரணமாக ஃபேமிலியில நிறைய சுபவிரய செலவுகள் இருக்கும். சோ அதுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. மே பதினான்குக்கு மேல பார்த்தோம்னா புத்தி தெளிவு ரொம்ப சிறப்பா இருக்கும். மன ரீதியா இருக்கிற குழப்பம், கலக்கம் எல்லாத்துக்கும் ஒரு நிவர்த்தி அப்படிங்கிறது மே பதினான்குக்கு மேல கிடைச்சிடும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குருவுடைய பார்வை ஜென்மத்துல இருக்கும். மேலும் ஐந்தாம் அதிபதியுடைய நட்சத்திரத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இந்த ஐந்தாம் இடத்தை புத்திஸ்தானம் சொல்லுவோம். சுயஸ்தானம் அப்படிங்கிறது நம்முடைய தலைப்பகுதியை குறிக்கக்கூடிய இடம், நம்முடைய மூளையை குறிக்கக்கூடிய இடம். இதுல குரு பகவானுடைய சஞ்சாரம் பார்வையெல்லாம் இருக்கிறது புத்தி தெளிவை ஏற்படுத்தும். இப்ப நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. நிறைய குழப்பம் வந்துகிட்டே இருக்கும். இதை பண்ணுவோமா அதை பண்ணுவோமா அப்படிங்கிற அந்த ஒரு மென்டல் ஆர்குமெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா இப்போ மே பதினான்குக்கு பிறகு அந்த குழப்பங்கள் எல்லாத்துக்கும் ஒரு நிவர்த்தி கிடைச்சிடும். நம்ம எதை நோக்கி பயணிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு கிளியர் விஷன் நமக்கு கிடைச்சிடும். சோ அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயமா நான் பாக்குறேன். அடுத்தது குரு பகவான் ஜூன் பதிமூணுல இருந்து திருவாதிரை நட்சத்திரம் ராகு பகவானுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வார். ராகு முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிருவாரு. இந்த முயற்சி ஸ்தானத்துல ராகு இருக்கிறது ஒரு பெரிய பலம். மூன்றாம் இடத்து ராகு முயற்சிகள் எல்லாத்துலயும் வெற்றியை கொடுத்துருவாரு. புதிய புதிய விஷயங்களை நம்மளை இறங்க வச்சு அதுல சிறப்பான வெற்றியை பெற்றுக் கொடுக்கறதுல ராகு அடிச்சுக்கவே முடியாது. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால ஒரு விஷயத்துல இறங்குறதுக்கு ரொம்ப தாமதப்படுத்துவீங்க. இறங்குவோமா வேணாமான்னு அப்படியே மென்டலி கொஞ்சம் ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதை மட்டும் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். இந்த நேரத்துல எடுக்கிற முயற்சி வெற்றியை கொடுக்கும். ஆனா இறங்குறதுக்கு ரொம்ப டிலே ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா நான்காம் இடத்துல இருக்கிற சனி பகவான் சாமானியமா ஒரு விஷயத்துல நம்மளை இறங்க விட மாட்டார்.
ஏதாச்சும் ஒரு ரூபத்துல அதை தடைப்படுத்தி தாமதப்படுத்தி அதை அப்படியே கடைசியில நம்மளை செய்ய வச்சு அதுல வெற்றியை கொடுப்பாரு. இன்னொரு விஷயத்தை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இந்த அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போது தடைப்படுது தாமதப்படுது, ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்றீங்க, அதுல ஏதாச்சும் தடைப்படுது தாமதப்படுது அப்படிங்கிற பட்சத்துல வருத்தப்படக்கூடாது. இந்த நேரத்துல தடைப்படுறதும் தாமதப்படுறதும் நமக்கு நல்லது. ஒரு விஷயம் டக்குன்னு நமக்கு கிடைக்கிறதுக்கும் கொஞ்சம் தடைப்பட்டு கொஞ்சம் தாமதப்பட்டு கிடைக்கிறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஆனா இந்த காலகட்டம் நமக்கு தடைப்பட்டு தாமதப்பட்டு கிடைக்கிறது தான் உத்தமம். தடைப்படாம தாமதப்படாம வருதுன்னா அதுல ஏதாச்சும் குழப்பம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. தடைப்பட்டால் தாமதப்பட்டால் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இப்ப முயற்சி ஸ்தானத்துல இருக்கிற ராகுவுடைய நட்சத்திரத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கும். இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஜூன் பதிமூணுக்கு மேல நிறைய பேர் புதிய விஷயத்தை ஏதாச்சும் ஒரு ரூபத்துல ட்ரை பண்ணுவீங்க. அது ஜாப் ரிலேட்டடா இருக்கலாம், உங்களுடைய பிசினஸ் ரிலேட்டடா இருக்கலாம், அப்படின்னா உங்களுடைய கெரியர் ரிலேட்டடா இருக்கலாம். What ever, ஏதோ ஒரு விஷயத்துல புதுசா ஒரு விஷயத்தை நீங்க ட்ரை பண்ணுவீங்க. அந்த புதிய முயற்சி வெற்றியை கொடுக்கும். அதனால தைரியமா இதுலயும் இறங்கலாம். குறிப்பா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நிதானமா கவனமா இருக்கணும். ஏன்னா அர்த்தாசிரம சனி நடக்கிறதுனால யாரையும் முழுமையா நம்ப கூடாது, யாரையும் முழுமையா நம்பி ஒரு ரிஸ்கியான விஷயத்தை பண்ணக்கூடாது. அதை மட்டும் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். உங்களை நம்பி உங்க மேல உங்களுக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க தாராளமா இறங்கலாம். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை பார்த்தோம்னா ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல இருக்கும். இது தொழில் உத்தியோகத்தை ஒரு நிரந்தரமற்ற தன்மையிலேயே வச்சிருக்கும். அடிக்கடி தொழில் உத்தியோக ரீதியா மாற்றம் பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு தன்மையை கொடுக்கும். எனவே ரொம்ப ஹை ரிஸ்கியான விஷயத்தை மூன்றாவது நபரை நம்பி பண்ணாதீங்க. மற்றபடி முயற்சி ஸ்தானத்துல இருக்கிற ராகு பகவான் நீங்க இறங்குற முயற்சிகளை வெற்றியை கட்டாயமா கொடுத்துருவாரு. நீங்க வேலை வேணான்னு முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு வேற ஏதாச்சும் ஒரு வேலை வேணும்னு முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும். எனவே ஒரு விஷயத்தை குயிட் பண்றதும் சரி, ஒரு விஷயம் வேணும்னு நினைக்கிறதும் சரி, அது கட்டாயமா உங்களுக்கு கைகூடி வரும். அடுத்து இளைய சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய சுபத்துவமான மாற்றம், சுபவிரய செலவுகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள்ல கட்டாயமா இருக்கும். இளைய சகோதரத்துவத்துடைய உறவு நிலையில ஒரு மாதிரி கலவையான தன்மைகள் இருக்கும். அவர்களுடைய ஒத்துழைப்பும் ஒரு பக்கம் கிடைக்கும். அதே சமயத்துல அவர்களால ஏதாச்சும் சுப விரய செலவுகளும் ஏற்படும். அடிக்கடி இயற்கையான வாக்குவாதங்கள் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதரத்துவத்துக்கும் ஏதாச்சும் நேச்சுரலான ஆர்குமெண்ட்ஸ் ஏதாச்சும் நடக்கும். ஸோ அந்த நேரத்துல நம்ம கொஞ்சம் நிதானமா செயல்படுறது முயற்சி பண்ணணும். மற்றபடி மேஜரா எந்த இஷ்யூவும் இல்லை. இளைய சகோதரத்துவத்துடைய முழுமையான ஒத்துழைப்பு, அவர்களால நல்ல ஒரு ஆதாயம், அதெல்லாம் கட்டாயமா அந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது குரு பகவான் தன்னுடைய சுய நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வாரு. சோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒன்னு நாலுக்குரியவனுடைய நட்சத்திரத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம். நம்ம பண்ற பிளான் கரெக்டா இருக்கும், நம்ம போற பாதை கரெக்டா இருக்கும். நான்காம் இடத்துல இருக்கிற சனி பகவான் ஒரு விஷயத்தை குழப்பிக்கிட்டே இருந்தாலும் ஃபைனலா நம்ம சூஸ் பண்ற விஷயம் கரெக்டான விஷயமா இருக்கும். சோ அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்தது பார்த்தோம்னாக்கா சிந்தனையில இருக்கிற அந்த அதீதமான குழப்பம், அதீதமான அந்த மென்டல் பிரஷர் அதெல்லாம் டோட்டலா குறையும். மைண்ட் கொஞ்சம் ஃப்ரீயா ஆகும். பயணிக்கிற பாதை ரொம்ப கிளியரா இருக்கும். அடுத்து நம்முடைய செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு ஏதாச்சும் நம்ம ஒரு விஷயம் பண்ணுவோம், ஏதாச்சும் ஒரு விஷயத்தை லேர்ன் பண்ணுவோம். அப்படி இல்லைனாக்கா பிசிக்கலி நம்ம ரெடி ஆகிறதுக்கு முயற்சி பண்ணலாம். எனி ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம ஈடுபட்டு பர்சனலா நம்மள நாமளே குரோத் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இந்த நேரத்துல மிக அதிகமா இருக்கும், ரொம்ப நல்லாவே இருக்கும். பண தேவையும் அதிகமா இருக்கும், பணம் சம்பாதிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணமும் அதிகமா இருக்கும். ஸோ அந்த அமைப்பும் ரொம்ப நல்ல அமைப்பு தான். நம்மளை பற்றிய சிந்தனை, நம்ம ஏன் இன்னும் இப்படி இருக்கோம், நம்ம அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம், அடுத்து நம்மளுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள்லாம் என்ன அப்படிங்கிற நம்முடைய சுய சிந்தனை, நம்மளை பற்றிய சிந்தனை அதிகமா இருக்கும். குறிப்பா டீனேஜ்ல இருக்கிறவங்களுக்கு கட்டாயமா அந்த சிந்தனை வந்துடும். ஒரு மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கு ஃபியூச்சர் பிளான், ரிட்டையர்மெண்ட் பிளான், இது சம்பந்தமான சிந்தனைலாம் அதிகமா வரும். ஃபியூச்சர்ல நம்மளை எப்படி நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு, நம்ம எதுல எல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி நம்மளை சேஃப்டி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சிந்தனைலாம் அந்த நேரத்துல அதிகமா வரும். அடுத்தது பார்த்தோம்னா நான்காம் இடத்து அதிபதியுடைய நட்சத்திரத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம். இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த வருத்தங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும். ஏன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு மேல தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஒரு மாதிரி கொஞ்சம் அப் அண்ட் டவுன்ஸ்ல இருக்கும். தாயாருடைய உடல் ஆரோக்கியமா இருக்கட்டும், அவருடைய உறவு நிலையா இருக்கட்டும், அந்த அளவுக்கு சூட்டபிளா இருக்காது, கொஞ்சம் அப் அண்ட் டவுன்ஸ்ல இருக்கும். ஆனா ஆகஸ்ட் பனிரெண்டுக்கு மேல எல்லா விஷயமும் டோட்டலா நிவர்த்தி ஆயிடும். தாய் கூட இருந்து வந்த கருத்து வேறுபாடு, குழப்பம், கலக்கம், வருத்தம் இதெல்லாம் நிவர்த்தி ஆகும். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். தாயாருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முழுமையான நிவர்த்தி கிடைக்கும். அடுத்து அந்த வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு உண்டு. அட்லீஸ்ட் செகண்ட் ஹேண்ட்லாச்சும் ஒரு வண்டி வாங்குவீங்க. புதுசா ஒரு வண்டி வாங்க முடியலனாலும் யூஸ்டு வண்டியாச்சும் ஏதோ ஒரு ரூபத்துல வாங்குவீங்க. சோ அந்த அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. அதே போல ஆல்ரெடி இருக்கிற வண்டியில பழுது பார்த்தல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது அது சம்பந்தமான ஏதாச்சும் விரைய செலவுகளை பண்ணி ப்ராப்ளமேட்டிக்கா இருக்கிற வண்டியை கம்ஃபர்டபுளா உங்களுக்கு மாத்திப்பீங்க. சோ அந்த அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய பேருக்கு அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் ஆகஸ்ட் பனிரெண்டுக்கு மேல உண்டு. ஆனா அதுல ஏதாச்சும் வில்லங்கம் இருக்கா, பிரச்சனை இருக்கா, குழப்பம் இருக்கா அப்படிங்கறத தெளிவா அனலைஸ் பண்ணிட்டு அந்த விஷயத்துல நீங்க இறங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா சனி நான்காம் இடத்துல இருந்தாலே ஏதோ ஒரு ரூபத்துல ஏதாச்சும் ஒரு விஷயத்துல செக்க வைப்பாரு, ஏதாச்சும் ஒரு விஷயத்த நம்மள சுத்த விட்டு சோதனை கொடுப்பாரு. அதனால ஒரு விஷயத்துல இறங்குறதுக்கு முன்னாடி கிளியர் கட்டா தெளிவா அதை அனலைஸ் பண்ணிட்டு அந்த விஷயத்துல இறங்குறது சிறப்பு. அடுத்தது உடல் ஆரோக்கிய ரீதியா இருக்கிற அந்த தொய்வு நிலை, உடல் ஆரோக்கிய ரீதியா இருக்கிற அந்த ஒரு சுறுசுறுப்பற்ற ஒரு தன்மை, மன ரீதியா இருக்கிற அந்த சோர்வு, இது எல்லாத்துக்கும் ஒரு நிவர்த்தி ஆகஸ்ட் பன்னிரெண்டுக்கு மேல நமக்கு கிடைக்கும். சனி நான்காம் இடத்து வந்தாலே மன ரீதியா சோர்வு இருக்கும், சரியான தூக்கம் இருக்காது, ஏதாச்சும் ஒரு விஷயம் நம்மளை போட்டு ஒரு பாடுபடுத்திட்டு இருக்கும். அதுதான் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்றது. அது மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஆக்டிவேட் ஆகுது. நிறைய பேருக்கு அதோட சிம்டம்ஸ் இப்பயே தென்பட ஆரம்பிச்சிருக்கும். அதோட சிம்டம்ஸ் இப்பயே உங்களுக்கு தென்பட்டுச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல எஸ் நீங்க ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னாக்கா அர்த்தாஷ்டம சனியுடைய அந்த சிம்டம்ஸ் எல்லாம் ஒரு மூணுல இருந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நமக்கு வெளிப்பட ஆரம்பிக்கும். என்னோட ப்ரிடிக்ட் கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல எஸ்ன்னு ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்படி இல்ல உங்களுடைய ஜாதகம் நல்லா ஸ்கோர் பண்ண ஜாதகமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு மேல அதோட சிம்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு அப்படியே மேலோட்டமா வர ஆரம்பிக்கும். தசாபுக்தி வலுவா இருக்கிறவங்களுக்கு மேஜரா இஷ்யூ இருக்காது. இருப்பினும் மன ரீதியா ஏதாச்சும் ஒரு தாக்கத்தை கட்டாயமா கொடுக்கும். ஆனா அந்த ஆகஸ்ட் பன்னிரெண்டுக்கு மேல குருவுடைய நட்சத்திரத்துல வரக்கூடிய குரு பகவான் இந்த பாதிப்புகள் எல்லாத்துக்கும் ஒரு நிவர்த்தியை கொடுப்பாரு. அது வரைக்கும் ஒரு மாதிரி கொஞ்சம் ஏற்றம் இறக்கமுமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் ஆகஸ்ட் பன்னிரெண்டுக்கு மேல எல்லாம் சரி செய்யப்படும். அடுத்து திருமணமாகி வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடு பிரச்சனையோடு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு முழுமையான நிவர்த்தி கிடைக்கும். பிரிந்து இருக்கக்கூடியவர்கள்லாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். கருத்து வேறுபாடு பிரச்சனைகள்லாம் குறையக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். எனவே வாழ்க்கை துணையுடைய முழுமையான ஒத்துழைப்பு, வாழ்க்கை துணை சார்ந்த வகையில் இருந்த வருத்தம், கவலை, குழப்பம் இதெல்லாம் நிவர்த்தியாகி அவர்களால ஒரு விதத்துல நமக்கு மகிழ்ச்சியும் அவருடைய முழுமையான ஒத்துழைப்பும் நமக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். அடுத்தது குரு ஏழாம் இடத்துக்கு வந்துட்டாலே, அதுவும் குருவுடைய நட்சத்திரத்திலே குரு சஞ்சாரம் செய்யும் பொழுது நட்பு வட்டாரம் பெருகும், புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும், புதிய மனிதர்களால ஆதாயம் கிடைக்கும். நண்பர்களோட இருந்து வந்த கருத்து வேறுபாடு, குழப்பம், பிரச்சனை, பிரிந்த நண்பர்கள்லாம் ஒண்ணு சேர்றது, கடந்த காலகட்டங்கள்ல நண்பர்களோட ஏதாச்சும் முரண்பாடான சூழ்நிலைகள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்ப சரியாகும். ஸோ அந்த அமைப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல நிறைய பேருக்கு சிந்தனை போகலாம், நிறைய பேருக்கு அது சம்பந்தமான விஷயங்கள ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கலாம். வர ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு பார்க்கும்போது தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். கூட்டு தொழில் மிக மிக சிறப்பான வளர்ச்சியை கொடுக்கும். அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால முழுமையா யாரையும் நம்பாதீங்க. அதுதான் நான் கொடுக்குற ஒரே ஒரு கீவேர்டே, அது மட்டும்தான். முழுமையா யாரையும் நம்ப வேண்டாம். எதுவா இருந்தாலும் சேஃபா ஜேர்னி பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. யாரையும் கண்மூடித்தனமா நம்பி இந்த அக்ரிமெண்ட் எல்லாம் போடாம எதுலையும் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணாதீங்க. கரெக்டா அக்ரிமெண்ட் போட்டு உங்களுடைய ஷேர் என்ன, உங்களுடைய ரோல் என்ன, அதெல்லாம் கிளியர் கட்டா நீங்க அக்ரிமெண்ட்ல இன்க்ளூட் பண்ணி அதுல நீங்க சைன் பண்ணி கரெக்டா அதை ப்ராப்பரா மெயின்டைன் பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால யாரையும் முழுமையா நம்பினீங்கன்னா அவர்களால உங்களுக்கு வீழ்ச்சி அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதை மட்டும் நம்ம மேஜரா கவனம் செலுத்திக்கணும். அடுத்தா ஹெல்த் வைஸா பார்க்கும்போது மன ரீதியா மட்டும்தான் அதிகமான தாக்கம் இருக்கும். உடல் ஆரோக்கிய ரீதியா மேஜரா எந்த பிரச்சனையும் இருக்காது. முயற்சி ஸ்தானம் மிக அற்புதமான முறையில் ஆக்டிவேட்ல இருக்கிறதுனால நம்ம நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுக்கு ஹெல்த் நமக்கு கண்டிப்பா ஒத்துழைப்பு கொடுத்தே ஆகணும். ஆனா மன ரீதியா மட்டும் ஒரு ஒரு விதமான தாக்கம், ஒரு விதமான வருத்தம் கட்டாயமா இருக்கும். அதை மட்டும் நம்ம கரெக்டா மெயின்டைன் பண்ணிக்கணும். மற்றபடி ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க, சரியான டயத்துக்கு சாப்பிடுங்க, சரியான டயத்துக்கு தூங்குங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணிக்காதீங்க. கரெக்டா சாப்பிடுங்க, கரெக்டா தூங்குங்க. உடல் ஆரோக்கிய ரீதியா மேஜரா எந்த இஷ்யூ இருக்காது. மனதை அமைதிப்படுத்துறதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. பிடித்த இடங்களுக்கு போயிட்டு வாங்க. கேது பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றதுனால ஆன்மீக பயணங்கள் அதிகமா இருக்கும். தெய்வீக வழிபாடு நிறைய பேர் அதிகமா பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. சோ அந்த அமைப்புல ரொம்ப நல்லா இருக்கு. எனவே உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் தனி அக்கறை செலுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சோ இதை மட்டும் நம்ம மெயின்டைன் பண்ணாலே போதும். இந்த காலகட்டத்துல மேஜரா எந்த தடையும் எந்த தாமதமும் எந்த குழப்பமும் இருக்காது. அடுத்தது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்து சனி கல்வியிலிருந்து அப்படியே கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்றதுக்கு நம்மள முயற்சி எடுக்க வைக்கும். கல்வியை விட்டு கொஞ்சம் தள்ளி கொண்டு போற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்கும். அதே போல கல்வி சம்பந்தமான விஷயங்கள ஒரு மாதிரி குழப்பத்தன்மையை கொடுக்கும். எதை நம்ம சூஸ் பண்றது, எந்த பாதையில பயணிக்கிறது அப்படிங்கிற அந்த குழப்பத்தன்மையை மாணவ மாணவிகளுக்கு கட்டாயமா கொடுக்கும். இது மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு மேல நிறைய பேர் ஃபீல் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் குருபலம் நமக்கு சிறப்பா இருக்கிறதுனாலையும் ராகு முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறதுனாலையும் ராகு பகவான குரு பகவான் பார்க்கறதுனாலையும் நீ எந்த விஷயத்துல இறங்கினாலும் அதுல கட்டாயமான வெற்றி, கட்டாயமான ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி இதெல்லாம் உண்டு. அதனால யாரும் குழப்பிக்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். உங்களுடைய முடிவை மட்டும் கிளியரா எடுத்துக்கோங்க. உங்களால ஒரு விஷயத்துல முடிவு எடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல நீ எந்த துறை சார்ந்து இறங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த துறையுடைய எக்ஸ்பர்ட் கிட்ட உங்களுடைய ஒரு அட்வைஸை நீங்க வாங்கி நீங்க செயல்படுறது நல்லது. மற்றபடி மேஜரா எந்த இஷ்யூவும் இல்லை. நல்லா ஸ்கோர் பண்றதுக்கெல்லாம் நல்ல ஒரு கரெக்டான டைம் பீரியட் தான். கல்வியில ஏதாச்சும் தொய்வு நிலை இருக்கு, ஏதாச்சும் அரியர்ஸ் வச்சிருக்கீங்கன்னா அதான் கிளியர் பண்றதுக்கு ஒரு சாதகமான அமைப்பு இந்த காலகட்டங்கள்ல கட்டாயமா உண்டு. அதே சமயத்துல சனி நான்காம் இடத்துல இருக்கும்போது நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கும், நம்முடைய சிந்தனையை தடம்புரலை வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம மாணவ மாணவிகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணி நமக்கு எது தேவையோ அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி டிராவல் பண்றது முயற்சி பண்ணணும். ஓவரால் அந்த குரு பெயர்ச்சி நமக்கு பல வகையில சாதகமா இருக்கு. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நம்மள கீழே விழாம அதை அப்படியே தாங்கி எடுத்துட்டு போயிடும். அதுதான் குரு பலம் அப்படின்னு சொல்றது. எவ்வளவு குழப்பம் வந்தாலும் நம்மள கீழே விழ வைக்காது, அப்படியே கீழே இறங்குற மாதிரி இறங்கி மறுபடியும் லிப் பண்ணி விட்டுரும், அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிடும். அதனால யாரும் பயப்பட வேண்டாம். அர்த்தாஷ்டம சனி இந்த காலகட்டங்களில் நிச்சயமா பாதிப்புகளை கொடுக்காது. நூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்கள் நமக்கு கட்டாயமா ஒரு வளர்ச்சி நிறைந்த காலகட்டமா இருக்கும். வர வாய்ப்புகளை சரியா யூஸ் பண்ணி சரியான பாதைகளை பயணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வாழ்த்துக்கள். இது வரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் ஜஸ்ட் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் மட்டுமே. இந்த கோச்சார பலன்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்க கிரக அமைப்புகள், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடந்துட்டு இருக்க தசா புக்தி அந்தரத்தின் அடிப்படையில கட்டாயமா மாறுபடும். உங்களுடைய ஜனனகால ஜாதகம், உங்களுடைய தசா புக்தி தான் எழுபது சதவீத பலன்களை கொடுக்கும். இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வெறும் முப்பது சதவீதம் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த முப்பது சதவீதத்திலையும் பார்த்தோம்னா ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இந்த கோச்சார பலன்களை எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்றது அப்படிங்கிறதுக்காக நான் தனியா ஒரு வீடியோவே ரிலீஸ் பண்ணியிருக்கேன். இந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறது ட்ரை பண்றேன். அப்படின்னா மேல ஐ பட்டன்ல உங்களுக்கு நான் பின் பண்ணி வைக்கிறேன். டைம் இருக்கிறவங்க அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் ஏற்படும். மற்றபடி கோச்சாரம் வெறும் முப்பது சதவீதம் மட்டும் தான் நீங்க எடுத்துக்கணும். உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தின் அடிப்படையில உங்களுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அதை நீங்க ஒரு வாட்டி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை நீங்க போய் ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணும்போது உங்களுக்கு அந்த புரிதல் அப்படிங்கிறது மிக எளிமையா ஏற்படும். அதே போல இந்த காலகட்டங்கள்ல அவயோக தசை நடக்காம இருக்கிறது நல்லது. நல்ல யோக தசையா இருக்கு, லக்னாதிபதி தசை நடக்குதுன்னா நிச்சயமா உங்களுக்கு சாதகமான அமைப்பு தான் இருக்கும். அதிகமா லக்னப்படி சுபத்தன்மையான தசை நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல எந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸும் உங்களுக்கு பெருசா பாதிக்காது. அதுவே அவயோக தசை நடக்குதுன்னா சொல்லக்கூடிய சுபத்துவமான பலன்கள் பெரிய அளவுல உங்களுக்கு எடுபடாது, அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்டா நடக்கும். சுபத்துவமான பலன்கள்லாம் அப்படியே நெகட்டிவா நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதுக்கு காரணம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கிற தசா புக்தி அந்தரம் தான். நீங்க நல்லா செக் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், சுப பலன்கள் அதிகமா இருக்கு, ஆனா நடக்கிறது பூரா கொஞ்சம் நெகட்டிவா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுங்கிற பட்சத்துல உங்க ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவயோக தசை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் நடக்கும்போது சுபத்துவமான தன்மை, சுபத்துவமான பலன்கள் அதிகமா நடக்குதுங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணி பாத்தீங்கன்னா யோக தசை உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். எனவே இதை மாதிரி ஏதாச்சும் முரண்பாடுகள் ஏதாச்சும் ஏற்படுதுங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்க குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிட்டு உங்களுடைய அடுத்த மூவ் என்ன அப்படிங்கிறத நீங்க ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. மற்றபடி சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆல்மோஸ்ட் கரெக்டா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கோச்சாரமே போதுமானது. ஏதாச்சும் ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் பண்ண போறீங்கன்னா மட்டும் ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த கோச்சாரத்தை மட்டும் பார்த்து நம்ம அடுத்தடுத்த மூவ்ஸை நம்ம ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுல சனி பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சியில நமக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி நம்முடைய ராசிப்படி குரு பெயர்ச்சி பலன்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அப்படின்னா நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும். ஸோ டைம் இருக்கும்போது பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சி பலன்களை நீங்க முழுமையா பார்க்கலாம். அதே போல ராசி, நட்சத்திரம், லக்னம், பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள் இப்படி ஒரு ஒரு காம்போலையும் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த பதிவுகளும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த பதிவுகளை பார்க்காதவங்க ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது அந்த பதிவுகளை பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். And finally, very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy.